ஜாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில, அர்த்த ஜாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில, துணைக்கு இருக்கே கிட்டவா ஏண்டி, துணிஞ்சு வந்து ஒண்ணு தாயேண்டி, வேணா வேணா கிட்ட வர வேணா, ஏனா ஏனா எட்டி போக வேணா, அச்சம் வந்து தடுக்க மிச்சம் என்ன வைக்க, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள,
தாயண்டி டேய் ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ தா ஏ தா ஏ தா டேய் ஆமா டேய் தா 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 ஏ தா டேய் டேய் டேய்
நந்தவனம் நனைஞ்சு போச்சு இந்த மானம் கரைஞ்சு போச்சு, நந்தவனம் நனைஞ்சு போச்சு இந்த மானம் கரைஞ்சு போச்சு, தோது போட்டு என்ன இழுக்காதே, தோண்டிக்குள்ள மாட்டும் மீனும் அல்ல, கிட்டா கொஞ்சம் கட்டிக்கொள்ளு, எட்டி கொஞ்சம் நீ தள்ளி நில்லு, மைனா என் மைனா போமா தள்ளி போமா, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி
கணஞ்சு போச்சு மல்ல போமா தனந்தனி
ஆஹா,
காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, அமணிவ பக்கத்துல மயிலுனா வெக்கத்துல, மாமணிவ பக்கத்துல மயிலுனா வெக்கத்துல, மழை பெஞ்ச சாரம் கூட நனைஞ்ச தூரம், எம்மம்மா ஓ எம்மம்மா எம்மா எம்மா ஓ எம்மம்மா அம்மா அம்மா நந்தனி காட்டுக்குள்ள.
ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
ஜோடி நாம கூட்டுக்குள்ள. ஆஹா, கூட்டு ஆசையா தங்கராசு, நான் கூட நினைச்சு பார்க்கலையா.
ஆமாங்க. என்னய்யா?
சரி, இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்க போறோம்.
ஆமா,
வெள்ளையம்மா பழச நினைச்செல்லாம் மறந்துருக்கும், நம்ம நினப்பு இல்லாம தான் இருந்திருப்போம்.
எப்படியா மறக்க?
அந்த சண்டாலையும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ பாசம்
ஆனா அன்னைக்கு வச்ச பாசம் இன்ன வரைக்கும் எள்ளளவோட கொஞ்சம் கூட குறையிலையா.
எப்படியா மறக்க முடியும்?
அம்மா ஐயா, அப்ப எனக்கும் பாசம் இல்லை நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா?
ஆமா. ஏ உனக்கு பாசம் இருக்கும்யா, இருக்கும்யா.
இருக்கும்ல, அம்புட்டு பாசம், அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறேன்.
ஆ ஒப்பந்தான் நானு.
அப்படியா?
ஆ
அம்மா
எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
எப்படி எப்படி? ஆ
செங்கரம்புதா இனிக்குமடி செவிதலிலே தயக்கமடி என்னோட மனசு
உம்மேலதான்.
உன்னோட மனசு என் மேலதான்.
ஏய்
செங்கரும்புதான் இணைக்குமடி செவிதலிலே தயக்கமடி என்னோட மனசு உன் மேலதான் உன்னோட மனசு என் மேலதான்.
ஓஹோய் உம்மேலதான் எம்மேலதான் நம்பெருங்குதான் இணைக்கும் அடி செவிதல்லே தயக்கம் அடி.
நம்ம கல்யாண நாளை எண்ணி காத்து நிற்கிறேன், கண்ணுக்கு நெஞ்சுக்குள்ள பூத்து நிற்கிறேன்.
ஏய்
நம்ம கல்யாண நாளை எண்ணி காத்து நிற்கிறேன், கண்ணுக்கு நெஞ்சுக்குள்ள பூத்து நிற்கிறேன். கண்டாங்கி சேலையையும் கட்டுவுடல் மேனியையும், கண்டாங்கி சேலையையும் கட்டுவுடல் மேனியையும் கண்டாக்கா என் மனசு என்ன நம்ம பண்ணதடி.
செங்கரும்புதான் இணைக்கும் அடி செவிதிலே தயக்கம் அடி. டேய் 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 தா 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 டேய் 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 டேய்.
அந்த விளையாட்டு வேணும்னு எங்க நிற்கிறேன், அத்தாவு நெஞ்சுக்குள்ள புத்து நிற்கிறேன்.
ஏய்
அந்த விளையாட்டு வேணும்னு எங்க நிற்கிறேன், அத்தாவு நெஞ்சுக்குள்ள புத்து நிற்கிறேன்.
புத்திருக்கிறேன்
முண்டாசு பாடியையும் முத்தமிடு மேனியையும், முண்டாசு பாடியையும் முத்தமிடும் மேனியையும் கண்டாக்கா என் மனசு எந்திரிச்சு நிற்குதடி. உன் குறும்புதான் பிடிக்குமடி, உன்னையிலேயே தவிக்கிறண்டி.
தான் இனிக்குமடி தயக்கமடி
என்னோட மனசு உன் மேலதான், உன்னோட மனசு என் மேலதான்.
மேலதாம். ஆம் தந்தானாம்.
தந்தனா தந்தானனா தந்தனா தந்தானனா. அம்மா அந்த நாளுக்காக தானே இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்தான்.
ஆமா ஆமாங்க
உண்மைதாங்க.
தங்கராசு, ஒண்ணு சேர நேரம் வந்துருச்சு இல்லையம்மா?
ஆமாங்க. சரி. ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் இப்படி பேசிக்க நிக்கிறத உங்க அண்ணங்க தூங்குற ஆளு பூரா எந்திரிச்சு வந்து பார்த்தா என்ன நடக்கும் தெரியுமா?
ம்
என்ன நடக்கும்? அண்ணன்மார்கள் நம்ம பார்த்த இடத்திலே வெட்டி கொன்றுவாங்க.
நிக்கிற இடத்துல வச்சு வெட்டியை ஓட்டுருவாங்க.
மத்து போகுது கல்.
வெள்ளையம்மா, சேர்ந்து வாழணும்னா நான் சொல்றது போல கேளு.
ஆமா,
எல்லாத்தையும் விட்டுட்டு என் கூட ஓடி வந்துரு, எங்கேயாவது ஓடி போய் சந்தோஷமா வாழலாம்.
என்னங்க அப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க? உசுருக்கு உசுரா வளர்த்த அண்ணன்மார்களை விட்டு நான் எப்படிங்க உங்க கூட வர்றது?
அப்ப உசிரே நீ தான் நினைச்சு உனக்கு காத்துக்கிட்டு இருந்த நான் முக்கியம் இல்லையா?
ம்
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. அண்ணன்மார்கள் என் மேல வச்சிருக்க பாசத்தை விட நானும் உங்க மேல அளவுக்கு அதிகமாவே பாசம் வச்சுட்டேன். அதனால நீங்க சொன்ன மாதிரியே உங்க கூடவே நான் வந்துடுறேன். ஆனா எங்க வரணும் எப்ப வரணும்னு மட்டும் நீங்க சொல்லுங்க.
வந்துருவீல்ல வெள்ளையுமா? அப்படி வீட்டை விட்டு வரதா இருந்தீங்கன்னா உன்னுடைய அரண்மனைக்கு அருகா இருக்கக்கூடிய அந்த கருப்பாய் கட்டி வச்ச கருப்பாய் கள்ளுக்கட்ட உரணி மண்டகம் அருகாம இருக்கிற ஒத்தக்கண்ணு பாலத்துக்கு நீ வா.
அப்படியா?
உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்க சொன்ன மாதிரியே அந்த கருப்பாய் கட்டு வச்ச கல்லுக்கட்டு ஊரணி கருப்பாயி மண்டபம் அருகே இருக்கும் ஒத்தக்கண்ணு பாலத்துக்கு தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
தண்ணிக்கா
ஆனா நீங்க தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம அந்த
நான் இன்னையோட முடிஞ்சிருச்செல்லாம்.
அந்த ஒத்தக்கல்லு பாலத்திலேயே உட்காந்துருங்க.
வெள்ளச்சாமி நல்ல மனுஷன்.
உங்களை தேடி நான் ஓடோடி வந்துடுறேங்க.
அப்படியா வந்துருவீல்ல வெள்ளையம்மா?
வந்துருவேங்க.
நீ வர்றதுதான் வர்றேன்.
ம்,
நீ என்ன போல வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்துடாத.
அப்புறம்
மனம் விடுறதுக்கு வந்துடுது.
அம்மா வீட்டில் இருக்க நகரட்டு காசு பணமெல்லாம் எடுத்துக்கிட்டு வா. அப்புறம் வழிச்செலவுக்கு வேணுமா இல்லையா?
அப்படியா? கவலையே படாதீங்க. காசு பணம் நகையெல்லாம் நிறையவே இருக்குது அரண்மனையில்.
குடத்துல போட்டு எடுத்துக்கிட்டு வந்துரு.
தண்ணி குடத்துல எடுத்து போட்டு தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துடுறேங்க. கவலையே படாதீங்க.
இதுதாயா பொழைக்கிற உள்ள. சந்திக்கலாமா?
சந்திக்கலாம்.
ஒத்த கண்ணு பாலத்தில ஊரரங்கும் சாமத்தில, ஒத்த கண்ணு பாலத்தில ஊரரங்கும் சாமத்தில ஒண்டியாக சந்திப்போமாடி என் வெள்ளை அம்மா, ஒண்டியாக சந்திப்போமாடி.
ஒத்த கல்லு பாலத்தில ஊரடங்கும் நேரத்தில, ஒத்த கல்லு பாலத்தில ஊரடங்கும் நேரத்தில, உன்னை நம்பி வரமாட்டேன் பொய்யா, ஏன் சாமி தோற என் மனசு மடியாது பொய்யா. இங்க பாருங்க, உசுருக்கு உசுரா வளர்த்த அண்ணன்மார்களை விட்டுட்டு வரதே பெரிய விஷயம்.
ஏன் வரமாட்ட? சரி.
அதுலேயும் உங்களை நம்பி, இந்த குடிகாரனை நம்பி ஒத்தக்கல்லு பாலத்துக்குள்ள ஒரு வயசு பொண்ணு கூப்பிட்டா தனியா போலாமா?
ம் பாத்தியா
என்னதான் இருந்தாலும் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு கன்னி பெண்ணு கன்னி பையனை தனிமையில சந்திக்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம். அதுலேயும் ஒத்தக்கல்லு பாலம் ரொம்ப சின்ன இடம், ரொம்ப குறுகலான இடம்.
அம்மா
அந்த இடத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கணும்னா எனக்கு ஒன்றும் சரியா படலைங்க.
வெள்ளையம்மா, 1000 குடியாரனா இருந்தாலும் இது வரைக்கும் உன் அனுமதி மீறிய சுண்டு வரலாத மேலே பட்டிருக்குதா?
சொல்லுங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க.
அப்ப என் மேல் நம்பிக்கை இல்லதானே? அடி உடம்பு மேலே ஆசை வச்சா ஒரு நொடியில் தொட்டிருப்பேன், உடம்பு மேலே ஆசை வச்சா ஒரு நொடியில் தொட்டிருப்பேன், மனசு மேலே மனசு மேலே மனசு மேலே ஆசை வச்சேண்டி என் வெள்ளை அம்மா அது கூட தெரியல போடி.
மஞ்சத்தாளி தந்தீங்கன்னா மடியில தான் வந்துருவேன், மஞ்சத்தாளி தந்தீங்கன்னா மடியில தான் வந்துருவேன். உசுரா நினைச்சிருக்கையா ஏ சாமி தோற, உன்னை விட்டா வேற யாரையா.
இல்லையம்மா? ஒத்த கண்ண பாலந்தேடி பழந்தேடி ஓட்டமா ஓடி வாணி வெள்ளையம்மா,
ஒத்தக்கல்லு பாலந்தேடி பாலந்தேடி நானும் ஓடி வர வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
கண்ணி வலதுகளை இடராமலே இடராமலே வல்லவின ஓடி வாணி வெள்ளையம்மா. வெள்ளையம்மா, ஒத்த கண்ணு பாலமருக ஓடி வந்துட்டோம்.
சுவாமி ஓடி வந்து விட்டோம்.
ஆனா வந்த நேரம் பார்த்தியா பொழுது விடிஞ்சுக்கிட்டு இருக்குது.
இந்த நேரம் உண்மைதாங்க, உண்மைதான்,
விடியும் பொழுதாயிருச்சுன்னா உங்க ஊரு சனமெல்லாம் தண்ணி எடுக்கிறதுக்காக இந்த ஊரணி கரைக்கு வருவாங்க.
உண்மைதாங்க.
அப்படி வர்றவங்க யாராவது நம்மளை பார்த்துட்டா உங்க அண்ணங்கிட்ட சொல்லிட மாட்டாங்களா வெள்ளையம்மா?
பார்த்துட்டாங்கன்னா நம்மளை அண்ணன்மார்கள்ட்ட சொல்லிடுவாங்க. நம்மளை பார்த்த இடத்துல வெட்டி போட்டுருவாங்க அண்ணன்மார்கள் பார்த்தாங்கன்னா.
உங்க அண்ணங்களுக்கு விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும்? போற இடமெல்லாம் அருவா வீசிக்கிட்டு வருவாங்க வெள்ளையம்மா.
உண்மைதாங்க.
நம்ம சேர்ந்து வாழணும்னா இந்த பாலத்தை விட்டு வேகமா வெளியே போகணும்.
ஆமா, எங்கே போகணும்னு சொல்லுங்க சீக்கிரம்.
கண்ணே சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு நம்ம மக்கள் ரோட்டு வழி ரோட்டு வழி
சிவகங்கை சீமா விட்டு சீமா விட்டு சுவாமி சிம்மக்கல் ரோட்டு வழி ரோட்டு வழி.
அந்த உத்தங்குடி எல்லா தேடி எல்லா தேடி கண்ணே ஓட்டமா ஓடி வாணி வெள்ளையம்மா.
உத்தங்குடி எல்லாதடி எல்லாதடி நானும் ஓடி வர வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
கண்ணே சிவகங்கை சீமை வழியாக போனோம்னா அருகாமையிலே இருக்கு உத்தங்குடி மேடு.
சுவாமி போனோம்னா உத்தங்குடி மேடு
அந்த ஊரணி கரையோரமா சங்கமது இரண்டு வனத்தில் அமர்ந்திருக்கிறார் பாண்டிமுனி தெய்வம்.
பாண்டிமுனி தெய்வம்.
அந்த பாண்டிமுனி கோயிலுக்கு நம்ம போயிட்டோம்னா நம்ம கடைக்கலம் கொடுப்பார் வெள்ளையம்மா.
போயிட்டோம்னா உண்மைதாங்க, காப்பாற்றுவார்.
அந்த பாண்டிமுனி தெய்வம் நம்மளை காப்பாற்றுற வெள்ளையம்மா. புறப்படுவோம். அந்த பாண்டிமுனியை துணை என்று புறப்பட்டு சென்று விடுவோம்.
வாருங்கள் வாருங்கள் செல்வோம் சுவாமி, வாருங்கள்.
புறப்படுவோமா? அந்த பாண்டிமுனி பாண்டிமுனி கோவில் தேடி வெள்ளையம்மா கோவில் தேடி அந்த கோவில் தேடி நம்ம
கோவில் தேடி கோயில் தேடி
கோவில் தேடி
புறப்படுவோம் வெள்ளையம்மா ரெண்டு பேருமா.
பாண்டிமுனி கோவிலுக்கு போவோம் ஐயா போவோம் ஐயா போவோம் ஐயா போவோம் ஐயா.
போவோம் அம்மா போவோம் அம்மா.
இருவருமே அடைக்கலம் கேட்போம் ஐயா கேட்போம் ஐயா.
மாயமலை மாயமலை தேடி எல்லோ வெள்ளையம்மா தேடி எல்லோ தேடி எல்லோ
தேடியல்லோ தேடியல்லோ
தேடி
நம்ம
தேடியல்லோ.
எல்லோ.
அடியெடுத்து சென்றுடுவ வெள்ளையம்மா. புறப்படுவோம் வெள்ளையம்மா பாண்டிமுனி கோவிலுக்கு.
சுவாமி வாருங்கள் போகலாம், வாருங்கள் போகலாம்.